வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் KUTHIRAIMARK channel. நண்பர்களே, இந்த சேனலில் கேரளா லாட்டரிக்கான கெஸிங்கை தான் டெய்லி பேஸில் அப்டேட் பண்ணிட்டுருக்கோம். இங்கே நாம் கொடுக்குற நம்பர்ஸ் கன்ஃபார்ம் நம்பர்ஸ் கிடையாது. தயவுசெய்து கன்ஃபார்ம் நம்பராக யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது கணிப்பு மட்டுமே. நண்பர்களே, இந்த சேனலில் சூதாட்டம் எதுவும் நடைபெறுவதில்லை. இது முழுக்க முழுக்க பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. 25/12/24 50-50 ட்ரா நம்பர் 122க்கான கெஸிங்கை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. என்னோடய வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கணிப்பு என்னங்கிறத டைப் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, 122 ட்ரா நம்பர் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நம்பர் உங்கள் கவனத்தில் இருக்கட்டும். 2 பெண்டிங் போர்டில் ஒரு 24 நாளாக பெண்டிங்லேயே இருக்குது. இங்கே ட்ரா நம்பரில் 22 வந்திருக்கு. ஒரு 2க்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுங்க, 2 மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் கவனத்தில் இந்த நம்பர் இருக்கட்டும். நண்பர்களே, ட்ரா நம்பரும் ரிசல்ட்டும் மேக்ஸிமம் மேட்ச் ஆகிட்டே இருக்குது. ஸோ ட்ரா நம்பரை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு ட்ரா நம்பர் டைரெக்டாக கணிப்பில் வந்தால் எடுத்துக்கங்க, இல்லைன்னா பவர் வச்சு ப்ளே பண்ணுங்கள், பாக்ஸை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே நண்பர்களே, வாங்க இன்றைக்கி கெஸிங் என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, இன்றைக்கி கெஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று ரிசல்ட்டு 098 ரிசல்ட்டு. நம்ம கெஸிங்கில் பி போர்டில் 9 செம்மையாக வின்னிங் கொடுத்துருக்கு. ஏபியோ ஒரு பிசியோ ஏசியோ இங்கே நாம் ஒரு சரியான வின்னிங்கை நம்மளால் கொடுக்க முடியல, மிஸ்ஸு தான். பி போர்டில் மட்டும் 9 செம்மையாக ஒரு வின்னிங் கொடுத்துருக்கு. பெஸ்ட்டு காம்பினேஷன் பிசியில் பார்த்தீங்க அப்படின்னா 97 நம்ம கொடுத்துருந்தோம். ரிசல்ட்டு 98, ஜஸ்ட்டு மிஸ்ஸில் பிசி நம்மளுக்கு மேட்ச் ஆகாமல் போயிடுச்சு நண்பர்களே. 97 பெஸ்ட்டு காம்பினேஷனில் கொடுத்துருந்தேன், 98 ரிசல்ட்டு. ரியலாக நேற்று கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுங்கிறதுல நிறைய மூட் அவுட்டு தான். 97 நாம் கொடுத்துருந்தோம், ஜஸ்ட்டு மிஸ்ஸில் ரிசல்ட்டு மிஸ் ஆயிடுச்சு. 9 இங்கேயும் பி போர்டில் 9 செம்மையாக மேட்சாக இருக்குது நண்பர்களே. நண்பர்களே, இங்கே நம்ம ட்ரா ட்ரக்லேயும் பாருங்கள், my strong டிஜிட்லேயும் பாருங்கள். பி போர்டில் 8 நாம் தொடர்ந்து நம்ம கொடுத்துருக்கோம். 438 கொடுத்துருக்கோம், 468 கொடுத்துருக்கோம், 418 கொடுத்துருக்கோம், 768 கொடுத்துருக்கோம். இங்கே பி போர்டு சி போர்டில் 8 ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். பட் நம்ம ஏபிசி போர்டில் மிஸ் பண்ணிட்டோம். ஸோ இங்கே 8 சி போர்டில் கிடைக்காதனால ஒரு பிசி ஒரு செம்மையான வின்னிங்கை நம்ம மிஸ் பண்ணிட்டோம் நண்பர்களே. இங்கே நம்ம ஸ்ட்ராங்காக 8 எடுத்திருக்கோம். பட் ஏபிசி போர்டில் ஒரு காம்பினேஷனில் நம்ம மிஸ் பண்ணிட்டோம் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, 9 ஒரு செம்மையான வின்னிங்கை கொடுத்துருக்கோம் பெஸ்ட்டு காம்பினேஷனில். பி போர்ட்லேயும் ஒரு 9 ஒரு சூப்பரான வின்னிங் கொடுத்துருக்கு. இன்றைக்கி ஒரு செம்மையான கெஸிங் தான் எடுத்திருக்கோம். இன்றைக்கி கன்ஃபார்மாக மிஸ் ஆகாமல் ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுப்போம் அப்படிங்கிறதுல எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது. வாங்க ஏபிசி என்னங்கிறத பார்த்துருவோம் நண்பர்களே. ஏ போர்டில் 4 5 1, பி போர்டில் 8 2 3, சி போர்டில் 1 3 2. பி போர்டில் 4 சி போர்டில் 6 சப்போர்ட்டு கொடுத்துருக்கேன் நண்பர்களே. என் கணிப்பில் ரிப்பீட்டடாக வந்ததுனால 4 6 சப்போர்ட்டு கொடுத்துருக்கேன் நண்பர்களே. இங்கே நான் கொடுக்குற கணிப்பு என்னோடய தனிப்பட்ட கணிப்பு மட்டுமே நண்பர்களே. உங்களோட கெஸ்ஸிங்கில் இந்த நம்பர் வந்துச்சுன்னா பக்காவாக ப்ளே பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா இதை ஒரு கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். ஓகே நண்பர்களே, வாங்க ஏபிபிசி என்னங்கிறத பார்த்துருவோம் நண்பர்களே. ஏபியில் 4 8 5 2 1 3 1 4 5 8 4 2, பிசியில் 8 1 2 3 3 2 8 6 4 2 3 6, ஏசியில் 4 1 5 3 1 2 1 6 5 2 4 2. நண்பர்களே, நான் இங்கே கொடுத்துருக்கிற இந்த காம்பினேஷன் ரெகுலராக ரிசல்ட்டில் வரக்கூடிய காம்பினேஷனை நான் கொடுத்துருக்கேன். நான் இங்கே நான் கொடுத்துருக்க இந்த நம்பரில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஏசியோ நாளைக்கு ரிசல்ட்டில் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. மிஸ் பண்ணிடாதீங்க, உங்கள் கணிப்பில் வருதான்னு செக் பண்ணிக்கங்க நண்பர்களே. நாம் கொடுக்குற இந்த கெஸிங் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு நல்ல நம்பரோ இல்லை ஒரு நல்ல ஐடியாவோ கிடைக்கும். தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஓகே நண்பர்களே, வாங்க நாம் ஸ்ட்ராங் டிஜிட் கொடுத்துருக்கோம், என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸ்ட்ராங் டிஜிட்டில் 4 9 7 4 7 8 4 7 9 5 8 7 5 6 8 1 6 7. நண்பர்களே, நான் இங்கே கொடுத்துருக்க ஸ்ட்ராங் டிஜிட்டு ஏபிசி போர்டை தாண்டி எனக்கு ஸ்ட்ராங்காக கிடைச்ச நம்பரை இங்கே ஒரு காம்பினேஷனை நான் கொடுத்துருக்கேன். இங்கே கொடுத்துருக்க இந்த நம்பரில் எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டு அதிகமாகவே இருக்குது. இந்த நம்பரும் உங்கள் கணிப்பில் வருதுன்னு பாருங்கள். ஏபிசி போர்டை தாண்டி இந்த நம்பர் உங்கள் கணிப்பில் வந்துச்சுன்னா கான்ஃபிடென்ட்டாக ப்ளே பண்ணுங்கள் நண்பர்களே. நண்பர்களே, நாளைக்கு ஸ்ட்ராங் டிஜிட்லேயும் ஒரு செம்மையான ஒரு நல்ல செட்டை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, வாங்க ஆல் போர்டு என்னங்கிறத பார்த்துருவோம் நண்பர்களே. ஆல் போர்டில் 4 1 எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிடைக்கிது, ரிப்பீட்டடாகவும் கிடைக்கிது. அதனால் 4 1 ஆல் போர்டில் கொடுத்துருக்கேன்.
ட்ரா ட்ரிக்கில் 489, 496, 474, 147, 461, 471. நண்பர்களே, இங்கே நான் கொடுத்துருக்க draw number, draw trick, draw நம்பரை பேஸ் பண்ணி தான் நான் எடுக்கிறேன். நான் ஒரு பவராகவோ இல்லை ட்ரா நம்பரோட ஒரிஜினல் நம்பராகவோ வச்சு ப்ளே பண்ணி கொடுக்குறேன். இங்கே கொடுத்துருக்கிற நம்பர் ஏபிசி போர்டில் என்ன மேட்ச் ஆகுமோ, என்ன பாசிபிள் இருக்கோ அந்த நம்பரை மட்டும் இங்கே ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. உங்கள் கணிப்பில் இந்த நம்பர் வருதான்னு பாருங்கள். இல்லை உங்கள் கணிப்பில் இந்த நம்பரை தாண்டி ஏதாவது ஒரு நல்ல நம்பர் கிடைச்சிச்சின்னா தயவு செய்து நம்ம கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற வியூவர்ஸுக்கு அது ஒரு நல்ல ஹெல்ப்பாக இருக்கும். ஓகே நண்பர்களே, நாளைக்கு ட்ரா ட்ரிக்கில் ஒரு செம்மையான கெஸ்ஸிங்கை, ஒரு செம்மையான வின்னிங்கை நாம் 100% எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் நண்பர்களே. ட்ரா ட்ரிக்கில் கொஞ்சம் கான்ஃபிடண்ட்டாகவே இருக்கும். கன்ஃபார்மாக நாளைக்கு ஒரு நல்ல செம்மையான ரிசல்ட்டை ட்ரா ட்ரிக்கில் மேட்ச் ஆகும் அப்படிங்கிறதுல எனக்கு 100% கான்ஃபிடென்ட் இருக்குது நண்பர்களே. மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் கணிப்பில் வருதாங்கிறத பார்த்துங்க நண்பர்களே. ஓகே நண்பர்களே, வாங்க பெஸ்ட்டு காம்பினேஷன் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, பெஸ்ட்டு காம்பினேஷனில் 8 9 கொடுத்துருக்கேன், 89 பிசி கொடுத்துருக்கேன். இன்றைக்கும் 9 கொஞ்சம் களத்தில் இருக்கும், 8 9 களத்தில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு என்னோடய கெஸ்ஸிங்கில் என்னோடய ஐடியாவில் கிடைக்கிது. ஸோ 8 9 பெஸ்ட்டு காம்பினேஷனில் கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் வருதான்னு செக் பண்ணிக்கங்க. வந்துச்சுன்னா பக்காவாக ப்ளே பண்ணுங்கள் நண்பர்களே. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நல்ல பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. தொடர்ந்து நம்ம வீடியோவை வாட்ச் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கணிப்பு என்னங்கிறத டைப் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளைக்கு ஒரு நல்ல கெஸ்ஸிங்கோடையும் ஒரு சிறப்பான ரிசல்ட்டோடையும் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Kuthiraimark channel. Thank you friends, bye bye friends.